Hello friends, welcome to P F T. So நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சேவலோட உடல் எடை, அதாவது வந்து வெயிட் கெயின், அதை வந்து நம்ம எப்படின்றத பார்க்க போகிறோம். சீக்ரெட் மாவு இது. ஸோ நம்ம டப்னிக்கு தயார் மாவு நம்ம இதுதான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதுதான் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இது பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் சட்னி அரைப்பாங்க பார்த்தீங்களா, பொட்டுக்கடலை. இது வந்து ஒரு கால் கிலோ நீங்கள் எடுத்துக்கோங்க. சொல்கிற அளவெல்லாம் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. கேழ்வரகு வந்து ஒரு கால் கிலோ. ஸோ இது வந்து வெயில் சீசன்றதுனால வந்து குளிர்ச்சி அதிகப்படுத்தணும். ஸோ அதனால் கேழ்வரகு கால் கிலோ. இது வந்து எள்ளு எள்ளு கால் கிலோ. இது பார்த்திங்கன்னா கம்பு கம்பு ஒரு முக்கால் கிலோ. எல்லா எல்லாத்த விட கம்பு முக்கால் கிலோ. ஸோ இந்த மிக்சி அளவு கம்மின்றதுனால நம்ம வீட்டிலே மிக்சியில் ஈஸியாக நம்ம அரைச்சி எடுத்துடலாம். ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து ஒரு கால் கிலோ நீங்கள் சேர்த்துக்கணும். ஸோ இந்த கருப்பு உளுந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த கால் ஏறாமல் இருக்கும். கால் அடிக்காத பட்டாங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு உளுந்து இந்த பொட்டுக்கடைக்கு ஈக்குவலாக நம்ம வந்து இந்த மாவு போட்டு நம்ம பிசைஞ்சு கொடுக்குறப்போ வந்து பார்த்திங்கன்னா பெட்டர் ரிசல்ட் இருக்கும். ஸோ கருப்பு உளுந்து சேர்த்து. ஸோ இதுதான் வந்து மாவு. ஸோ நம்ம சொன்னது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ இருக்கும். ரெண்டு கிலோக்கான மாவு, அதாவது வந்து ஒரு சேவலுக்கு இது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த வேர்க்கடலை எள்ளையும் பார்த்திங்கன்னா தனித்தனியாக அரைச்சி தனித்தனி டப்பாவில் போட்டு வைங்க. வேர்க்கடலை தனியாக, அது தனியாக போட்டு வைங்க. ஏன்னா நாள் கணக்கில் ஆச்சுன்னா பேட் ஸ்மெல் வரும் அது ரெண்டுத்துலேயும். இது இல்லாமல் எண்ணெய் வேறு இருக்குது. ஸோ இவ்வளோ தான் வந்து இது. ஸோ இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் எடுத்து போட்டுட்டு ஒரு வெள்ளை முட்டையோட வெள்ளை கரு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு வெள்ளை கருவில் உங்களால் எவ்வளோ மாவு பிசைய முடியுமோ அதுதான் ஒரு சேவலுக்கான ஒரு அளவு. அது நிறைய பேர் அளவு என்னென்னு கேட்குறாங்க. ஸோ சேவல் ரொம்ப வீக்காக இருக்குது, ரொம்ப ஒல்லியாக இருக்குது, தேராதுன்ற பட்சத்தில் ரெண்டு வெள்ளைக்கரு சேர்த்துக்கலாம். நீங்கள் ரெண்டு முட்டையை ஊற்றி ஸோ அதுக்கேற்ற மாவை நீங்கள் உருட்டி சேர்த்துக்கலாம். ஸோ இதான் வந்து மாவு உருட்டுறது. ஸோ ஒரு முட்டையில் உருட்டிங்க அப்படின்னா சும்மா கொஞ்சம் தான் வரும். ஸோ இது எப்போ கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் கொடுக்கலாம். மார்னிங் வந்து நார்மல் கம்பு வைக்கலாம். ஸோ இப்படி பண்ணிகிட்டு இருக்கப்ப வெயிட் ஏறும். ஸோ நடுவில் அந்த மதியான டைம் இந்த காலைல நீங்கள் முட்டையோட வெள்ளைக்கரு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ அதுதான் வந்து டப்புனி வந்து தயார் பண்ணுறது. மேக்ஸிமம் கோழிங்க அதுவாக சாப்பிடணும். ஸோ சாப்பிடாத கோழிகள் என்ன பண்ணணும்னா நம்மளாம் ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து ஸோ அதுங்களுக்கு செ செரிமானமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அதை போட்டு விடணும். ஸோ அது எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் ப்ராப்பர் டிவார்மிங், குடல் புழு நீக்கம்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து இங்கிலீஷ் மெடிசனில் அல்போமர் இருக்குது. ஸோ தமிழ் மருத்துவத்தில் நிறையா இருக்குது. ஸோ உங்களுக்கு தெரில அப்படின்னா நம்ம வீட்டில் கேளுங்க. ஸோ நம்ம பட்டாவை நம்ம வந்து போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும். இப்படி இருந்த பட்டாவை நம்ம இந்த மாதிரி ஆக்கியிருப்போம். ஒரு நாலு அஞ்சு தடவை அந்த மாவு நம்ம கொடுத்துருப்போம். இதை கொடுத்தீங்கன்னா ரிசல்ட் பக்காவாக இருக்கும். ஸோ நம்ம அதை ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ அதனால தான் நம்ம வந்து ஆணித்தனமாக அதை நம்ம சொல்கிறது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜஸ்ட் ஒரு பதினஞ்சு நாள் நீங்கள் கொடுத்து பாருங்கள். ஸோ உங்களுக்கே தெரியும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோ இருக்குது, அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோஸ் பார்க்கலாம். பாய்.